ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், திறந்த மனம் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த பனி நேரத்தில் இங்கே கொஞ்சம் மீனெல்லாம் ரொம்ப டிமாண்டாக இருந்தது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி தான் பாருங்களேன் மீன் நல்லா மீனாக கிடச்சிருக்குது. இதில் இன்றைக்கி ஒம்பது மீன் இருக்குது, முந்நூறுரூவா. நாளைக்கு பொண்ணு வீட்டுக்கு போகிறதுனால குழம்பு வச்சு கொண்டு போகணும். நாளைக்கு திருச்செந்தூருக்கு போகிறதுனால மீன் வாங்கி குழம்பு வச்சு கொண்டு போகலான்னு வாங்கி வச்சுருக்கிறேன். அங்கேயும் அயல மீன் கிடைக்கும், ஆனால் இங்கே திருவனந்தபுரம் மீன் மாதிரி இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கிறது இல்லை. இதை அப்படியே தூக்கி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு நாளைக்கு எடுத்து க்ளீன் பண்ணி குழம்பு வைக்கணும். நம்ம வெட்டி க்ளீன் பண்ணி வச்சோம்னா டேஸ்ட்டு மாறி போயிடும். இதை அப்படியே தூக்கி வச்சோம்னா அப்படியே ஃப்ரெஷ்ஷாக நம்ம மீன் வா இப்போ வாங்கி வச்ச மாதிரி இருக்கும். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால ஃப்ரெஷ் மீன் கிடைக்காது, அதனால இன்றைக்கி வாங்கிட்டு வந்து வச்சுருக்குது. இது ரொம்ப சீப்பாக எனக்கு தெரியுது. உங்கள் பக்கம்லாம் எப்படி கிடைக்குதுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.